மன்னித்து பார். மனதில் எரிச்சலும் மறக்க முடியாத நிகழ்வுகளும் தவிக்கின்ற நேரத்தில் பெற்றிராத பாசங்கள் என்று ஆட்டி படைக்கின்றன மனிதனின் கருவத்தை. படைத்தவன் நம்மை மன்னிக்க துணிந்தாலும் கருவத்தால் வாழ்கிற நமக்கு ஏன் மன்னிக்க முடியவில்லை? திருடனுக்கு திருடனாய் பாய்ந்து வரும் கருவங்கள் தவறு செய்தவர்களை மன்னிக்க முடியாமலும் பாவத்திற்கு நண்பனாய் மாறுவது ஏன்? மண்ணில் வாழ்வதற்கும் அன்பு செய்தவர்களை மறக்க நினைப்பதற்கும் பாவத்தின் மூலம் சுகம் பெறுகிற உம் உடம்புக்கும் என்னதான் மருந்து? மன்னித்துப்பார். கர்வத்தை மறந்து பார். மனிதனால் உருவாக்கப்பட்ட காயங்களை எறிந்து பார். உனக்கு புதுமை கிடைக்கும், உறவு கிடைக்கும், எதிர்பார்த்த அன்பு கிடைக்கும், எதிர்பார்க்க முடியாத அளவில் மகிழ்ச்சி கிடைக்கும். மன்னித்துப் பார், படைத்தவன் தருவது என்னவென்று. ஒவ்வொரு முறையும் நாம் நம் உறவுகளை இழந்து, நண்பர்களை இழந்து, உன்னை அன்பு செய்தவர்களை நேசிக்க முடியாமல் தலைகுனிந்து நிற்கிறாயே, ஏன் மனிதா? எழுந்திரு, மன்னிக்க துணிந்திடு என் மகனே.